பல பேர் கேட்டிருந்தீங்க, சிவ பூஜை சம்ஸ்கிருதத்துல பண்ணுவீங்களா தமிழ்ல பண்ணுவீங்களா? ரெண்டு பூஜை இருக்கு. பரார்த்த பூஜை, ஆன்மார்த்த பூஜை, ரெண்டு பூஜை பண்ணுவேன். என்னுடைய ஆன்மார்த்த பூஜை சோமசம்பு பத்ததி, அதன் முறைப்படி பண்ணுவேன். பரார்த்த பூஜையும் சோமசம்பு பத்ததி அதன் முறைப்படி தான் பண்ணுவேன். இந்த ஆன்மார்த்த பூஜையும் பரார்த்த பூஜையும் சம்ஸ்கிருதத்துல நடக்கும். ஆனா தனிப்பட்ட விதத்துல நான் உட்கார்ந்து ரிலாக்ஸ்டா பெருமானோடு இனிமையா இருக்கிற அந்த காலங்களில் நேரங்களில் எப்போதுமே தேவாரம் திருவாசகம் தான், தமிழ் பாடல்கள் தான், தேவாரமும் திருவாசகமும் தான் என்னுடைய உணர்விற்கு இனிய உயிரே கரைந்து பக்தியினால் நிறைந்து இறைவனோடு நான் என்னை தொடர்புபடுத்திக் கொள்ளுகின்ற பரமசிவ பக்தியில் இருக்கின்ற அந்த பரமாத்வைத பக்தியில் இருக்கின்ற அந்த இணைப்பு பாலம் தேவாரம் திருவாசகம் தான். அதனால கைலாயத்தை பொறுத்தவரை இந்த தமிழ் சம்ஸ்கிருத பேதம் கிடையாது.